சிறுபான்மையாக வாழக்கூடிய நாங்கள் எந்தெந்த காபீர்களோடு அன்பாக வாழலாம் என்ற விடயத்தை சொல்லி தந்திருக்கிறான். யாரோடு ரகசியங்கள் பேசலாம், அதிலும் பெண்களுடைய முக்கியமான சட்டத்திட்டங்கள், பெண்களுடைய பைஅத் போன்ற விடயங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த சூறாவில் எங்களுக்கு படித்தந்திருக்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள்கிட்ட வாங்கின முதல் பைஅத் அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஆ, என்ன செய்யப்படாது? ஷிர்க் வைக்கப்படாது. ரெண்டாவது பைஅத் வலா யாஸீனக ஃபீ மஅரூஃப், நல்ல விடயங்களில் மாறு செய்யக்கூடாது. அப்படின்டா நல்ல விடயங்களில் மாறு செய்யக்கூடாதுண்டா, உதாரணமா மையத்துல ஒப்பாரி வச்சு அழப்படாது. பெண்கள் தான் அழுகிறது, பொக்கட்டை பிச்சி முடிய பிச்சி தனக்கு அடித்து கொண்டெல்லாம் அழக்கூடாது பையாத். அந்த காலத்துல இருந்த பெண்களுக்கு ஹத்னா செய்யற ஒரு பொம்பளை இருந்தா நபியுடைய காலத்துல, உம்மு அத்தியா, அவதான் மையத்தும் குளிப்பாற்ற பெண்களுக்கு. அவ சொல்றா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள்கிட்ட பையத்து வாங்கினாங்க, ஆனா அஞ்சு பேரை தவிர மத்த எல்லாரும் பையத்தை விட்டுட்டாங்க. அதுல ஒரு ஆள் நான் சொல்றாங்க. ரெண்டாவது உம்மு சுலைம், அனஸ் ரலியல்லாஹு அம்மா. மூன்றாவது உம்முல் அலா, நாலாவது முஆத் ரலியல்லாஹுடைய மனைவி, ஐந்தாவது ஹிந்த் பின்த் சுஹைல். மையத்தில் ஒப்பாரி வச்சு அளப்படாது, முடிய பிக்கிறது, முகத்தை கீறுறது. அடுத்தது மஹரம் இல்லாத ஆணோடு தனியே இருப்பது. நபி அவங்க பையத்து வாங்கினார். மஹரம் இல்லாத ஆண், அது ஸ்கூல் சேரா இருந்தாலும் சரி, அது ஆபீஸ்ல உங்களோட பக்கத்துல வேலை செய்யறவராக இருந்தாலும் சரி, தனியரிக்க இயலாது. அவங்களோட ட்ரிப் போறது மஹரம் இல்லை. சரி, அதை விட ஆச்சரியம் என்ன தெரியுமா? உம்ராக்கு போறது. மாப்பிள்ளை சவுதியில, இங்க அசரத் உம்ரா கொண்டு வரார் மஹரமா பொம்பளை. மாப்பிள்ளை எங்க? சவுதியில. மாப்பிள்ளை சொல்றாரு என்ன, எப்படியாவது பொண்டாட்டிய கொண்டு வந்தா சவுதிக்கு. ஹராம், ஹராம். அதனாலதான் சவுதியுடைய சட்டம் நாற்பத்தெட்டு வயசை தாண்டினா மஹரம் தேவையில்லை, பொம்பளை கூட்டத்தோட போகும்.
போறது சாணு ஏறுறதுக்கு, கிளியிறது மூலம், போறது உம்ரா செய்ய, ஆனா பிரயாணம் ஹராம். பிரயாணம் என்ன? ஹராம், போயலாது. சரி, அப்படித்தான் போறதா இருந்தா என்ன செய்யறாங்க? ரெஜிஸ்டர் மார்க் பண்ணுவோம். மஹரம் கூட்டிட்டு போற வழிகாட்டி மாப்பிள்ளையா மாறுற அவங்க ஒரு ரெஜிஸ்டர் செஞ்சு அதை கொடுத்து தான் விசா அடிக்கிறோம். ஹராம். நபி அவங்க பையத் வாங்கினாங்க. இந்த நேரம் பையத் வாங்கும் பொழுது அபூ சுஃபியானோட மனைவியார் ஹிந்த் பின்த் உத்பா, யாரு? ஹம்சா ரலியல்லாஹு நெஞ்ச பொளந்தாவே, ஈரலை சப்பி துப்பினாவே, இவ வந்தா பையத் செய்ய இஸ்லாத்துக்கு வந்துட்டா. இப்ப எப்படி வந்தாண்டா, முகத்தை மூடிட்டு தான் வந்தா, ரசூலுல்லாஹ்க்கு விளங்காம இருக்கு. வந்து பைய செஞ்சதோட நபி அவங்க சொன்னா, அவ சொன்னா, நான் சிலைகளை வணங்க மாட்டேன், இப்படி பையத் போகுது. அடுத்த பையத்துல சொன்னாங்க, களவெடுக்கப்படாது பெண்களுக்கு. என்ன பையத்? அடுத்த பையத் என்ன? களவெடுக்கப்படாது. இந்த ஹிந்து பிந்து ஒத்துபாட ஒரு பழக்கம் ஒன்றைக்கு என்னண்டா, மாப்பிள்ளோட பொக்கெட்ல இருந்து காசு களவெடுக்கிற. இன்றைக்கு எல்லா பொம்பளைகிட்டையும் இல்லை, சில பெண்கள் தெரியும். மாப்பிள்ளை செலவுக்கு கொடுக்காட்டி அவளை என்ன செய்யும்? பொக்கெட்ல இருந்து கொஞ்சம் தூக்குற. இப்ப பைய செய்யும் பொழுது இந்த ஹிந்து பிந்து உத்துபாக்கு கவலை, அடே நான் களவெடுத்திருக்கேனே, யார சொல்லலா, என்ன மாப்பிள்ளை அபூ சுஃபியான் கஞ்சர் சொல்லிட்டா தெளிவாவே, செலவுக்கு காசிதாரல்ல, இவர பொக்கெட்ல இருந்து எடுத்தா பிரச்சனை இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சிட்டு சொன்னாங்க, ஹுவ லக ஹலால், அது உனக்கு ஹலால். ஏன்னா மாப்பிளோட பொக்கெட்ல இருந்து எடுக்கிறது. அப்ப மாப்பிள்ளை விளங்கிருக்கணும், எவ்வளவு பொக்கெட்ல வைக்கணும்? மாப்பிள்ளை விளங்கிருக்கணும் என்ன, அது கஞ்ச மாப்பிள்ளையா இருந்தா அவர் விளங்கிருக்கணும், எவ்வளவு பொக்கெட்ல வைக்கணும். அவ பெண்ணுக்கு நீங்க செலவுக்கு கொடுக்கலண்டா அவள் பொக்கெட்ல இருந்து எடுக்கிறது என்ன ஹலால். இந்த ஹிந்து பின் உத்துபா கேட்கிறா, அல்லாஹ் இதுக்கு முன்னு செஞ்சதை மன்னிச்சிட்டான் அப்படின்றார். அடுத்தது மூணாவது பையாத், ஜினா செய்யக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது. ஹிந்து கேட்டாவாம், யா ரசூலல்லாஹ், சுதந்திரமான பெண் விபச்சாரம் செய்வாளா? நல்ல கௌரவமான பெண் விபச்சாரம் செய்வாளா? அந்த காலத்திலே பாருங்க, காஃபிராக இருந்தும் விபச்சாரம் செய்யறது போல இழிவான ஒரு செயலில் கேட்டாங்க இந்த கேள்வி, சுதந்திரமான பெண் விபச்சாரம் செய்வாளா?
அடுத்த பையாத், பிள்ளைகளை கொல்லக்கூடாது, பிள்ளைகளை கொலை செய்யக்கூடாதுன்றதோட ஹிந்து கேட்டாவாம், நாங்க சின்னத்துல வளர்த்தோம், பெருத்தத்துக்கு போற கொல்ற நீங்க தானே. ரசூலுல்லாஹ் பாத், நாங்க சின்னத்துல வளர்த்தோம் பிள்ளைகளை, பெருத்தத்துக்கு போற நீங்க தானே கொண்டீங்க. உமர் ரலியல்லாஹு சிரிச்சிட்டார். உமர் ரலியல்லாஹுக்கு விளங்கிட்டு எந்த அளவுக்கு சிரிச்சாங்கண்டா கீழே விழுந்துட்டாங்க சிரிச்சு. ஏனண்டா ஹிந்துடைய மகன் தான் ஹன்வலா, ஹன்வலத்து இப்னு அபி சுஃபியான். இவர் பத்ர் யுத்தத்துல கொல்லப்பட்டார், யுத்தத்துல கொல்லப்பட்டார். பத்ர் யுத்தத்துல முஸ்லீம்கள் கொலை செஞ்சதால இப்படி சொன்னா நபி அவங்க சிரிச்சாங்க அதை கேட்டுட்டு. அதற்கு பிறகு ஹிந்து பையத்தை எடுத்துட்டு நல்ல முறையில வாழ்ந்த பெண்கள் ஒரு ஆள் தான் அந்த ஹிந்த். அப்ப அல்லாஹ் வலா யாஸீனக ஃபீ மஅரூஃப், நன்மையான காரியங்களில் பாவம் செய்யக்கூடாது. வலா யஸ்ரிகன, முதலாவது ஷிர்க். அலா அல்லா யுஷ்ரிக்ன பில்லாஹி ஷைஆ, முதலாவது ஷிர்க் வைக்க கூடாது. இரண்டாவது வலா யஸ்ரிகன, களவெடுக்க கூடாது. மூன்றாவது வலா யஸ்னீன, ஜினா செய்யக்கூடாது. நான்காவது வலா யக்துல்ன அவுலாதஹுன்ன, பிள்ளைகளை கொலை செய்யக்கூடாது. வலா யஅதீன பிபுஹ்தானின் யஃப்தரீனஹு பைன ஐதீஹின்ன வஅர்ஜுலிஹின்ன, யாரையும் இட்டு கட்டக்கூடாது. இட்டு கட்டுறது இது செய்யப்படாது. வலா யாஸீனக ஃபீ மஅரூஃப், நன்மையான காரியங்களில் பாவம் இழைக்க கூடாது. இதெல்லாம் சொன்னதோட ஃபபாயஹுன்ன, பைய செய்யுங்க. வஸ்தக்ஃபிர் லஹுன்ன அல்லாஹ், அவர்களுக்காக இஸ்திக்ஃபாரும் நபியே செய்யுங்கள். இன்னல்லாஹ கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் மன்னிப்பவனாகவும் இரக்கமுள்ளவனாகவும் இருக்கின்றார். அப்ப ஆண்கள் பைய செய்வதை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்துல பெண்களும் என்ன செஞ்சாங்க? பைய செஞ்சா மாறு செய்யப்படாது. பைய செய்ய எதற்கெண்டா உறுதியா இருக்கிறது. இஸ்லாத்துல உறுதியா இருப்பதற்குத்தான் இந்த பெண்கள் இருக்கிறாங்களே, தன்னை மௌத்து வரைக்கும் மௌத்து வரைக்கும் இஸ்லாத்துல உறுதியா இருந்துட்டு தான் மௌத்தானாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் கடைசி வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஈமான் கொண்டவர்களே, லா ததவல்லவ் கௌமன், லா ததவல்லவ் கௌமன், ஒரு கூட்டத்தோடு நேசம் வைக்காதீர்கள். அல்லாஹ் சொல்றார், லா ததவல்லவ் கௌமன் கதிபல்லாஹு அலைஹிம், யார் மீது அல்லாஹ் கோபமடைந்தானோ அவர்களோடு நேசம் வைக்காதீர்கள். அல்லாஹ் யாரோட கோபம் அடைஞ்சான்? அல்லாஹ்வோட விரோதிகள். இந்த காலத்திலையும் எப்படி முஸ்லீம்களுடைய ரகசியத்தை போய் காபீர்கள்ட்ட சொல்றதோ அதே போல அந்த காலத்தில் ஏழு முஸ்லீம்கள் இருந்தார்கள். யகூதிகள்கிட்ட போய் அவர்களுடைய பணத்துக்காக ரகசியங்கள் அப்படியே சொல்லிடுவாங்க. ரகசியங்கள் அப்படி என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் அந்த ஆயத்தை இறக்கினான், நீங்க இவர்களோட நேசம் பாராட்டாதீர்கள். கதிய இசூமினல் ஆஹிரா, கதிய இசூமினல் ஆஹிரா, ஆகிரத்திலிருந்து நிராசை அடைந்தவர்கள். கமா யைசல் குஃபாரு மின் அஸ்ஹாபில் குபூர், கமா யைசல் குஃபார், காஃபீர்கள் நிராசை அடைந்ததை போல, மின் அஸ்ஹாபில் குபூர், மௌத்தானவர்களிடமிருந்து காஃபீர்கள் நிராசை அடைந்ததை போல ஆகிரத்துடைய விடயத்தில் நிராசை அடைந்து அல்லாஹுடைய கோபத்தை அடைந்த அவர்களோடு ஈமான் கொண்டவர்களே நேசம் பாராட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி சூரத்துல் மும்தஹினாவை அல்லாஹ் முடிக்கின்றான். சுருக்கமாக இந்த சூறாவில் அல்லாஹ் சிறுபான்மையாக வாழக்கூடிய நாங்கள் எந்தெந்த காஃபிர்களோடு அன்பாக வாழலாம் என்ற விடயத்தை சொல்லி தந்திருக்கிறான். யாரோடு ரகசியங்கள் பேசலாம், அதிலும் பெண்களுடைய முக்கியமான சட்டதிட்டங்கள், பெண்களுடைய பைஅத் போன்ற விடயங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த சூறாவில் எங்களுக்கு படித்தந்திருக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹுடைய ஹுக்கும்களை, வாக்குறுதிகளை ஒவ்வொன்றாக எடுத்து பின்பற்ற நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆரம்ப.